பொன்முடி வழக்கில் இடைக்கால தடைதான் வந்துள்ளது, தலைக்கு மேல் இன்னும் கத்தி தொங்கிக் கொண்டேதான் இருக்கிறது என்று மாநிலங்களவை உறுப்பினர் சி.வி சண்முகம் விமர்சித்துள்ளார். அரகண்டநல்லூர் பகுதியில் villupuram அதிமுக நாடாளுமன்ற வெற்றி வேட்பாளர் பாக்கியராஜின் அறிமுக கூட்டம் மற்றும் திருக்கோவிலூர் சட்டமன்ற தொகுதி அதிமுக மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகளின் செயல் வீரர்கள் கூட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றிய முன்னாள் அமைச்சரும் மாநிலங்களவை உறுப்பினருமான சி.வி சண்முகம் ஊழல் குற்றச்சாட்டில் தண்டனை வழங்கப்பட்ட பொன்முடி வழக்கில் இருந்து விடுதலை ஆகவில்லை எனவும் ஒரு வழக்கில் இருந்து மட்டும் இடைக்கால தடைதான் வந்துள்ளது எனவும் கூறினார். மேலும் பொன்முடி இன்னும் வழக்கில் இருந்து தப்பிக்கவில்லை எனவும் கத்தி இன்னும் தொங்கிக் கொண்டுதான் இருக்கிறது எனவும் தெரிவித்தார்.
பொன்முடி ஒரு நிமிஷம் தப்பிச்சிட்டார் அப்படிலாம் இல்லை, இன்னும் முடியல, இன்னும் முடியல, அதெல்லாம் இல்லை, இல்லை தயாராக இருந்துங்க. இப்போதைக்கு உச்ச நீதிமன்றம் அந்த ஒரு வழக்கில் கொடுத்துருக்குறாங்க. இன்னொரு வழக்கு அடுத்த மாதம் 15ஆம் தேதி இருக்குது. நாம் வழக்குக்குள்ளே போல நம்ம அதெல்லாம் தண்டனை கொடுப்போம், அதெல்லாம் நம்ம எதுவும் பேச வேண்டாம். இன்னும் கத்தி தொங்கி இருக்குது, தொங்கி கொண்டு இருக்குது.
இக்கூட்டத்தில் தேமுதிக மாவட்ட செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன், அதிமுக ஒன்றிய செயலாளர்கள் மற்றும் நகர செயலாளர்கள், கட்சி நிர்வாகிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். villupuram தொகுதி செயல் வீரர் மற்றும் வீராங்கனைகள் ஆலோசனைக் கூட்டத்தில் அதிமுக வெற்றி வேட்பாளர் பாக்கியராஜை அறிமுகம் செய்து வைத்து முன்னாள் சட்டத்துறை அமைச்சர் அதிமுக மாநிலங்களவை உறுப்பினருமான சி.வி சண்முகம் சிறப்புரையாற்றினார். அப்போது பேசிய அவர், வெளியே இருப்போமா சிறைக்கு செல்வோமா என தெரியாமல் தேர்தல் விதிகளை மீறிய பொன்முடிக்கு அதிகார திமிரு ஆணவம் இதுபோன்று நடக்க சொல்கிறதா என சாடினார். திமுகவிற்கும் பிஜேபியிற்கும் பலமான உறவு உள்ளதாக தெரிவித்த அவர், போதைப்பொருள் புழக்கம் பரவ காரணமான திமுகவை விரட்டியடிக்க உற்சாகமாக இரட்டை இலை சின்னத்தில் வாக்கு சேகரிக்க வேண்டும் என்று நிர்வாகிகளிடம் தெரிவித்தார்.
தொண்டரை தேடி பதவிகளை அளித்து வாய்ப்பு கொடுக்கின்ற இயக்கம் அண்ணா திமுக ரெட்டையில. அதனால்தான் இன்னைக்கு மாநிலத்தை ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழகம், இன்னைக்கு இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சி அத்தனை அதிகாரிகளையும் பயன்படுத்தி இந்த இயக்கத்தை முடக்கி விடலாம், சின்னாபின்னமாக்கி விடலாம், துரோகிகள் உதவியோடு இந்த சின்னத்தை முடக்கி விடலாம் என்ற அவருடைய எண்ணங்கள் நிறைவேற முடியவில்லை. காரணம் இந்த தொண்டர்கள் பலம். நீ தலைவனை விலைக்கு வாங்கலாம், இந்த துரோகிகளை விலைக்கு வாங்கலாம், ஆனா அண்ணா திமுக ஒரு தொண்டனை நீ விலைக்கு வாங்க முடியாது. மந்திரிங்க பேசிக்கும் போது இப்ப எப்படி தெரியுமா பேசிக்கிறது? உன் வழக்கு என்னைக்கு வருது, என் வழக்கு 25ஆம் தேதி வருது, தெரில நான் இருப்பேனா உள்ளே போவேனா தெரியல. உன் வழக்கு என்னைக்கு வருது? பரவாயில்ல, நான் இன்னும் 2 மாதம் கழிச்சு தான் எனக்கு வருது, எனக்கு கவலை இல்லை, 2 மாதம் நான் பார்த்துக்கிறேன். எல்லாம் பேயா எரிஞ்சு போய்க்கிறாங்க எல்லாம். ஒரு ஒரு மந்திரி மூஞ்சி பார்த்தீங்களா? அப்புறம் முன்னெல்லாம் ஆணவம் தெனாவட்டெலாம் இருப்பாங்க, இப்போ பாரு எல்லாம் அப்படியே செத்து போய்க்கிறான். இன்னொருத்தர் இந்த செங்கலை தூக்கி சுத்தின்னு இருந்தார் தெரியுமா உதயநிதி ஸ்டாலின், நம்ம பொதுச் செயலாளர் சொன்னார்ல, செங்கலை தூக்கின்னு. அவன் சொல்கிறான் பல்ல காட்டுறாங்க, பல்ல காட்டாம உன்ன மாதிரி அப்புறம் நாங்கள் பேசணும்னு வச்சுக்கோ, மான மரியாதை கப்பல் ஏறிடும், உன் குடும்ப மானமே கப்பல் ஏறிடும். எது அவர் சவடால் விடுவார். சொன்னார், எங்கேயும் யாருக்காகவும் அச்சப்பட மாட்டேன், சனாதனத்தை ஒழிப்பேன், நான் என் கருத்தில் உறுதியாக இருப்பேன் இருப்பேன். கிழிச்ச இப்ப பேசி பாடுறான், இப்ப பேசி பாரு, அவருக்கும் முடிவுரை எழுதிட்டாங்க. ஒரு பக்கம் மாநில அரசு, ஒரு பக்கம் மத்திய அரசு, ஒரு பக்கம் எதிரி, இன்னொருவர் நண்பரை போல நம்மிடம் உறவாடி, இன்னொருவர் நம்மோடு இருந்து பெயர் புகழ் சொத்து எல்லாம் அனுபவித்த துரோகி, இவர்களெல்லாம் ஒருங்கிணைந்து இந்த இயக்கத்தை அழித்து விடலாம் என்ற அந்த நிலையை தொண்டர்களுடைய உதவியோடு ஆதரவோடு அதை தகர்த்து எறிந்து இன்றைக்கு அம்மாவை போல வலிமையான ஒற்றை தலைமை எடப்பாடியார் தலைமையிலே இந்த இயக்கத்தை இன்றைக்கு நாம் நிலைநிறுத்தியிருக்கிறோம். அப்படிப்பட்ட இயக்கத்திற்கு இன்றைக்கு ஒரு வெற்றி நமக்கு தேவை.
திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூரில் வேலூர் நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வெற்றி வேட்பாளர் டாக்டர் பசுபதி அறிமுக கூட்டம் மற்றும் செயல் வீரர் வீராங்கனைகள் கூட்டம் நடைபெற்றது. நகர கழக செயலாளர் மதியழகன் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் கழக நிர்வாகிகள், கூட்டணி கட்சி பொறுப்பாளர்கள் பங்கேற்றனர். பின்னர் கழக கொள்கை பரப்பு செயலாளரும் மாநிலங்களவை உறுப்பினருமான தம்பிதுரை தயாரித்த அதிமுக முன்னாள் முதல்வர்களின் சாதனைகள் குறித்த குறும்படம் ஒளிபரப்பப்பட்டது. இதையடுத்து கூட்டத்தில் பேசிய அவர், போதைப்பொருள் கடத்துபவர்களை கட்சியில் வைத்துக் கொண்டு விடிய அரசு இளைஞர்களை சீரழித்து வருவதாக கடுமையாக சாடினார்.
ராஜாஜி இருக்கும்போது மதுவிலக்கை கொண்டு வந்தாரு. காமராஜர் மதுவிலக்கு செயல்படுத்தினாரு. அதே போல பேரன் அண்ணா அவர்கள் மதுவிலக்கை செயல்படுத்தினார். கருணாநிதி வந்தா மதுவிலக்கை எடுத்து நீக்கினாரு. எல்லாம் சாராய குடிகள் தடுக்கவே முடியல. அதுதான் உண்மையான. அது போல பாத்தீங்கன்னா இன்னைக்கு அப்பன் சாராயம் கொடுத்தா மகன் கஞ்சா கொடுக்குறான். கஞ்சா சாராயம் போக சாராயத்தை மதி கட்டும். இந்த போதைப் பொருள் வந்த பிறகு, கஞ்சா வந்த பிறகு, கபினி வந்த பிறகு உடலே கெட்டு போகும். ஒண்ணு மதி கெட்டது போய் உடல் கெட்டது போன்ற ஒரு நிலைமையை இன்றைய திமுக ஆட்சி வைத்துக் கொண்டிருக்கிறது.
இதைத் தொடர்ந்து பேசிய முன்னாள் அமைச்சர் KC Veeramani, வரும் நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவின் வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது என திட்டவட்டமாக தெரிவித்தார்.
கடந்த தேர்தலில் சிறுபான்மை மக்களுடைய வாக்குகள் நமக்கு இல்லாவிட்டாலும் கூட 8000 வாக்குகள் வித்தியாசத்திலே நாம் தோல்வியுற்றிருக்கின்றோம். ஆனால் இந்த தேர்தலில் நமக்கு முஸ்லிம் சமுதாயத்துடைய பெருவாரியான ஆதரவு நமக்கு நம் பக்கம் இருக்கின்றது. சிறுபான்மையின மக்களுடைய ஆதரவு நம் பக்கம் இருக்கின்றது. ஆக இதையெல்லாம் உணருங்கள். நம்முடைய வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது.
விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் அதிமுக கூட்டணி கட்சியான தேமுதிக வெற்றி வேட்பாளர் விஜய பிரபாகரன் திருப்பரங்குன்றம் சட்டமன்ற உறுப்பினர் ராஜன் செல்லப்பாவை நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றார். இதையடுத்து செய்தியாளர்களை சந்தித்த எம்எல்ஏ ராஜன் செல்லப்பா மதுரை எய்ம்ஸ் குறித்து பேச அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு எந்த தகுதியும் இல்லை என கடுமையாக சாடினார்.
இதே பட்ஜெட்டில் அவர் தான் பேசினார், 234 தொகுதிக்கு விளையாட்டரங்கம் கிடைக்கும்னு. சாதாரண விளையாட்டரங்கை முடிக்க முடியாத இந்த அரசு எய்ம்ஸை பற்றி பேசுவதற்கு தகுதி இல்லாத அரசு. அதிமுக நாங்கள் சொன்னபடி 2026ஆம் ஆண்டு மாண்பு எங்களுடைய வெற்றியின் மூலம், நாடாளுமன்ற வெற்றியின் மூலம், வர இருக்க சட்டமன்ற வெற்றியின் மூலம் மாண்பு அருமையண்ணன் எடப்பாடியார் தமிழகத்தின் முதலமைச்சராக வருவார் என்பதில் யாருக்கும் சந்தேகமில்லை. அவர்தான் எய்ம்ஸ் மருத்துவமனை தொடங்கி வைக்கிற மாநில முதல்வராக நிச்சயமாக இருப்பார். ஆகவே இது போன்ற செய்திகளை இன்னும் ஏளனமாக பேசிக் கொண்டிருப்பது, மீண்டும் மீண்டும் அதே பேசிக் கொண்டிருப்பதை தான் எங்களை எடப்பாடியார் சொன்னாரே தவிர அந்த செங்கல் இந்த தடவை பயன்படாது.
இதைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் அதிமுக கூட்டணி கட்சியான தேமுதிக வெற்றி வேட்பாளர் விஜய பிரபாகரன் நாடாளுமன்ற தேர்தல் வெற்றிக்கு பின்பு விருதுநகரில் வீடு வாங்கி குடியேறி மக்கள் சேவையாற்றுவேன் என தெரிவித்தார்.
நிச்சயம் மக்களுக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நான் வந்து நிற்பேன். ஏன்னா எங்கள் அப்பா எங்களை அப்படி தான் சொல்லி சொல்லி வளர்த்துருக்காரு. எந்த பிரச்சனைனாலும் கேப்டன் உடனடியாக மக்கள் இடத்துக்கு ஒரு உடனே போயிடுவார். அதே தான் நாங்களும். இப்போது மக்கள் எங்களை ஜெயிச்சு வச்சுட்டா நான் விருதுநகரில் வீடு வாங்கி தங்கிட்டா என்ன பண்ணுவீங்க? அது எல்லாத்துக்குமே வாய்ப்பு இருக்குது. விருதுநகரில் வாங்கிப்பேன், மதுரையில் வாங்கிப்பேன், எல்லாத்துக்கும் வாய்ப்பு இருக்குது.
சென்னை புறநகர் பகுதிகளான கொட்டிவாக்கம், பாலவாக்கம் உள்ளிட்ட பகுதிகளில் வசிக்கும் மீனவ பகுதி மக்களை தென்சென்னை நாடாளுமன்ற அதிமுக வெற்றி வேட்பாளர் ஜெ. ஜெயவரதன் சந்தித்து இரட்டை இலைக்கு ஆதரவு திரட்டினார். அப்போது மீனவ பெண்கள் வெற்றி வேட்பாளருக்கு மாலை அணிவித்தும் ஆரத்தி எடுத்தும் உற்சாகமாக வரவேற்றனர். இதனையடுத்து மீனவ மக்களின் குறைகளை கேட்டறிந்து நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றவுடன் அனைவரின் குறைகளையும் தீர்த்து வைப்பதாக வாக்குறுதி அளித்தார். இதில் சென்னை புறநகர் மாவட்ட செயலாளர் KP Kandan உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
மதுரையில் மாவட்ட கழக செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான வி. ராஜன் செல்லப்பா, மேலூர் சட்டமன்ற உறுப்பினர் பெரிய புள்ளான் ஆகியோர் முன்னிலையில் மருதநாட்டு வேங்கைகள் கட்சி நிர்வாகிகள் தங்களது ஆதரவு கடிதத்தை மதுரை நாடாளுமன்ற அதிமுக வெற்றி வேட்பாளர் டாக்டர் சரவணனிடம் வழங்கி இரட்டை இலை சின்னத்தில் வாக்களிக்க பாடுபடுவோம் என உறுதியளித்தனர். அதனைத் தொடர்ந்து வெள்ளாளப்பட்டி பேரூராட்சி பகுதிகளில் இருந்து திமுக, அமமுக உள்ளிட்ட பல்வேறு கட்சி நிர்வாகிகள் அக்கட்சியில் இருந்து விலகி அதிமுகவில் இணைந்தனர். அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி வரவேற்றனர். இதில் முன்னாள் எம்எல்ஏ தமிழரசன் உட்பட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் அதிமுகவின் செயல் வீரர்கள் கூட்டம் நடைபெற்றது. முன்னாள் அமைச்சர் பாஸ்கரன், மாவட்ட செயலாளரும் சிவகங்கை சட்டமன்ற உறுப்பினருமான செந்தில்நாதன் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டம் நடைபெற்றது. அப்போது கூட்டத்தில் பேசிய அதிமுக வெற்றி வேட்பாளர் சேவியர் தாஸ் சிவகங்கை தொகுதியில் வெற்றி பெற்றால் 365 நாட்களும் பணியாற்றுவேன் என தெரிவித்தார். திருச்சி மாவட்டம் துறையூரில் புறநகர் வடக்கு மாவட்ட செயலாளர் பரஞ்சோதி தலைமையில் செயல் வீரர்கள் கூட்டம் மற்றும் அறிமுக கூட்டம் நடைபெற்றது. பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வெற்றி வேட்பாளர் ND Chandramohan அறிமுகம் செய்து வைக்கப்பட்டார். இதில் முன்னாள் அமைச்சர்கள் சிவபதி, வரகூர் அருணாச்சலம், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் இளவரசன், அண்ணா தொழிற்சங்க மாநில செயலாளர் தாடிமா ராசு, முன்னாள் எம்எல்ஏக்கள் உட்பட பலர் பங்கேற்றனர். தேர்தல் பரப்புரையின் போது இரு பிரிவினருக்கு இடையே மோதலை ஏற்படுத்தும் வகையில் பேசிய அமைச்சர் MRK பன்னீர்செல்வத்தின் தேர்தல் பரப்புரையை தடை செய்ய வேண்டும் என அதிமுக சார்பில் சென்னை தலைமை செயலகத்தில் தலைமை தேர்தல் அதிகாரியிடம் மனு அளிக்கப்பட்டது. அதேபோல் வடசென்னை நாடாளுமன்ற அதிமுக வெற்றி வேட்பாளர் ராயபுரம் மனோ மற்றும் மாவட்ட செயலாளர் ராஜேஷ் ஆகியோருக்கு உரிய பாதுகாப்பு வழங்க வேண்டும் எனவும் வலியுறுத்தப்பட்டது.
தேர்தலில் எதிர்த்து நேர் நின்று களமாட முடியாத அரசியல் எதிரிகள் அரசு எந்திரத்தை தவறாக பயன்படுத்தியும் ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சர்கள் தங்களுடைய அதிகாரத்தை துஷ்பிரயோகம் தொடர்ந்து செய்து கொண்டிருப்பதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்பதில் அடிப்படையிலேயும் இன்றைக்கு தலைமை தேர்தல் அதிகாரி அவர்களை சந்தித்து 4 புகார் மனுக்களை கொடுத்திருக்கிறோம்.
திருவண்ணாமலை நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வெற்றி வேட்பாளர் கலியபெருமாள் தீவிர வாக்கு பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வரும் நிலையில் திருவண்ணாமலை தாலுகா அனைத்து வியாபாரிகள் சங்க நிர்வாகிகளிடம் முன்னாள் அமைச்சரும் திருவண்ணாமலை கிழக்கு மாவட்ட கழக செயலாளருமான எஸ். ராமச்சந்திரன் ஆதரவு கோரினார். இந்நிகழ்ச்சியில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கண்ணன் உள்பட முக்கிய நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். இரட்டை இலை சின்னத்தை எதிர்த்து போட்டியிடும் பன்னீரை தோற்கடிக்க வேண்டும் என முன்னாள் அமைச்சர் RB Udhayakumar கூறினார். ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளர் ஜெயபெருமாள் அறிமுக கூட்டம் மாவட்ட செயலாளர் முனியசாமி தலைமையில் முதுகுளத்தூரில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர்கள் RB Udhayakumar, Manikandan, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அன்வர் ராஜா, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் மாணிக்கம், சரவணன், சதன் பிரபாகர் மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
இவ்வளவு அங்கீகாரமும் அதிகாரமும் செல்வாக்கும் கொடுத்த கட்சிக்கு இன்னைக்கு ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் என்கிற அந்த பதவியை அடைவதற்காக அந்த இரட்டை இலை சின்னத்தை எதிர்ப்பேன், அதிமுகவை எதிர்ப்பேன், அதிமுக தொண்டர்களை எதிர்ப்பேன், அதிமுக கட்சிக்காரர்களை எதிர்ப்பேன் என்று ஒரு நாடாளுமன்ற உறுப்பினருக்காக ஒரு முடிவை ஓபிஎஸ் எடுத்திருக்கிறார் என்று சொன்னால் இது நியாயமா என்பதை நீங்கள் தான் இந்த தேர்தலிலே அவருக்கு தீர்ப்பு சொல்ல வேண்டும் என்பதுதான் இந்த தேர்தல்.
சிவகங்கையில் கழக நிர்வாகிகளுக்கு ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பேசிய அதிமுக நாடாளுமன்ற வெற்றி வேட்பாளர் சேவியர் தாஸ், ராமாயண காலத்தில் வாழ்ந்த கும்பகர்ண கூட 6 மாதம் தூங்கி 6 மாதம் விழித்திருப்பார் என்று கூறுவார்கள். ஆனால் சிவகங்கை காங்கிரஸ் வேட்பாளர் கார்த்தி சிதம்பரம் குடும்பம் 5 ஆண்டுகளுக்கு ஒருமுறை மட்டுமே தேர்தல் நேரத்தில் விழிப்பதாக குற்றம் சாட்டினார்.
கூட கும்பகர்ணன் 6 மாசம் தூங்கி 6 மாசம் குடிக்கிற ஒரு வரலாறு உண்டு. ஆனால் கார்த்திக் சிதம்பரமோ அவர் குடும்பமோ 5 வருஷம் ஒரு முறைதான் இங்கே வருகிற 5 வருஷம் தூங்கி விடுறாங்க. நான் கார்த்திக் சிதம்பரத்தை கேட்கிறேன், மனசாட்சியோட பேசணும். எங்கே இருந்தா இன்னைக்கு இதே கார்த்தி சிதம்பரம் காலையில் டெல்லியில் உணவருந்தி மாலையில் லண்டனில் சாப்பிடலாம். ஆனால் மக்களோடு மக்களாக இருக்கிற அதிமுக என்பதை கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும்.
காஞ்சிபுரம் நாடாளுமன்ற தொகுதி அதிமுக கூட்டணி வெற்றி வேட்பாளர் ராஜசேகரை அறிமுகப்படுத்தி உத்திரமேரூர் சட்டமன்ற தொகுதி செயல் வீரர்கள் கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர் வளர்மதி சிறப்புரையாற்றினார். திமுக ஆட்சி விஞ்ஞான ரீதியில் ஊழல் செய்த ஆட்சி, பெண்களை தான் பெரும்பாலும் ஏமாற்றி உள்ளார்கள் என தெரிவித்தார். இந்நிகழ்ச்சிகள் மாவட்ட கழக செயலாளர் வி. சோமசுந்தரம் உள்ளிட்ட முக்கிய கழக நிர்வாகிகள், தொண்டர்கள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்கிறான், சிலிண்டர் குடிக்கிற, டீசல் பெட்ரோல் விலையை குறைக்கிற அப்படின்லாம் சொல்லியிருக்கான். நான் கேட்கிறேன், இப்ப ஆட்சியில நீங்க தானே இருக்கீங்க, நீங்க தானே இருக்கீங்க, திமுக தானே இருக்கா, உங்க தேர்தல் அறிக்கை தானே. நீங்க என்ன பண்ணிருக்கணும்? உங்க நிதியை வச்சு தேர்தல் வரும்னா முதல்ல கொடுத்துருக்கணும்ல, ஏன் கொடுக்கல? இப்ப ஏமாத்துறது. தயவு செய்து அவனுக்கு ஒரு பாடம் புகட்டுவதற்கு நீங்கள் எல்லாருமே இரட்டை இலை சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும். தம்பி ராஜசேகர் அவர்களை மகத்தான வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று உங்களை எல்லாம் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன்.
மதுரை மாவட்டம் மேலூரில் அதிமுக சார்பில் நாடாளுமன்ற வெற்றி வேட்பாளர் டாக்டர் சரவணன் அறிமுக கூட்டம் மற்றும் கழக செயல் வீரர்கள் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டமானது மதுரை வடக்கு மாவட்ட செயலாளரும் திருப்பரங்குன்றம் சட்டமன்ற உறுப்பினருமான ராஜன் செல்லப்பா தலைமையில் நடைபெற்றது. இதில் மேலூர் சட்டமன்ற உறுப்பினர் பெரிய புள்ளான் என்ற செல்வம், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தமிழரசன் மற்றும் கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
காஞ்சிபுரம் நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வெற்றி கூட்டணி வேட்பாளர் ராஜசேகர் கழக நிர்வாகிகள் மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகளை சந்தித்து ஆதரவு திரட்டினார். தேமுதிக, SDPI உள்ளிட்ட கூட்டணி கட்சி நிர்வாகிகளை சந்தித்து உற்சாகமாக வாக்குகள் சேகரிக்குமாறு வேண்டுகோள் விடுத்தார். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசத்தில் அம்மா பேரவை மாவட்ட செயலாளர் துரை சண்முக பிரபு ஏற்பாட்டில் தஞ்சை மேற்கு மாவட்ட செயலாளர் ரத்தினசாமி தலைமையில் மயிலாடுதுறை நாடாளுமன்ற வேட்பாளர் அறிமுகம் மற்றும் செயல் வீரர்கள் கூட்டம் நடைபெற்றது. அதிமுக அமைப்பு செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான OS Maniyan, முன்னாள் உணவுத்துறை அமைச்சர் காமராஜ் ஆகியோர் கலந்து கொண்டு மயிலாடுதுறை அதிமுக வெற்றி வேட்பாளர் பாபுவை அறிமுகம் செய்து வைத்து சிறப்புரையாற்றினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் அமைச்சர் OS Maniyan பாஜகவுடன் ஓட்டும் கிடையாது, உறவும் கிடையாது என தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட செயலாளர்கள் பாரதி மோகன், பவுல்ராஜ், மாவட்ட அவைத்தலைவர் ராம்குமார், கூட்டணி கட்சி உறுப்பினர்கள் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் வாஜ்பாய் அரசுக்கு ஆதரவு தருகிற போது 6 அம்ச கோரிக்கைகளை முன்வைத்தார்கள். அது நாடு சுதந்திரமடைந்த காலத்திலிருந்து நிறைவேற்றப்படாத கோரிக்கைகள். அது ஆறை சொல்லணும்னா நேரம் ஆகும், அதனால சொல்லலை. அதை அவர்கள் ஏற்க மறுத்தார்கள். அம்மா அவர்கள் ஆதரவை தர மறுத்தார்கள். அதற்கு பிறகு ஆதரவு தர சம்மதித்தார்கள். அதற்கு பிறகு ஆதரவு தந்தார்கள். ஓராண்டு காலம் 13 மாதம் பார்த்தார்கள், ஒன்று கூட நிறைவேற்றப்படவில்லை. எனவே கொடுத்த ஆதரவை வாபஸ் பெற்றார்கள். இது கடந்த கால வரலாறு. எங்களை பொறுத்தவரை பிஜேபியோடு ஒட்டுமில்லை உறவுமில்லை என்பது எடப்பாடியாருடைய தீர்க்கமான முடிவு.
சென்னை புறநகர் பகுதிகளான கொட்டிவாக்கம், பாலவாக்கம் உள்ளிட்ட பகுதிகளில் வசிக்கும் மீனவ பகுதி மக்களை தென்சென்னை நாடாளுமன்ற அதிமுக வெற்றி வேட்பாளர் ஜே ஜெயவர்தன் சந்தித்து இரட்டை இலைக்கு ஆதரவு திரட்டினார். அப்போது மீனவ பெண்கள் வெற்றி வேட்பாளருக்கு மாலை அணிவித்தும் ஆரத்தி எடுத்தும் உற்சாகமாக வரவேற்றனர். இதையடுத்து மீனவ மக்களின் குறைகளை கேட்டறிந்து நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றவுடன் அனைவரின் குறைகளையும் தீர்த்து வைப்பதாக வாக்குறுதி அளித்தார். இதில் சென்னை புறநகர் மாவட்ட கழக செயலாளர் KP Kandan உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நம்பர் பிளேட்டை இல்லாத காரில் வந்த தாம்பரம் மேயரை தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகளும் காவல்துறையினரும் கண்டுகொள்ளாமல் இருந்ததாக மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். ஸ்ரீபெரும்புதூரில் திமுக சார்பில் தேர்தல் பணிமனை திறந்து வைக்கப்பட்ட நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட தாம்பரம் மேயர் வசந்தகுமாரி கமலக்கண்ணன் தேர்தல் நடத்தை விதிகளை மீறி நம்பர் பிளேட் இல்லாத காரில் வந்தார். இதை தேர்தல் அதிகாரிகளும் காவல்துறையினரும் கண்டுகொள்ளாமல் இருந்ததாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். தூத்துக்குடியில் பொம்மை முதல்வர் நிகழ்ச்சியால் சுமார் 8 கிலோமீட்டர் தூரம் வரை கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. தூத்துக்குடி மதுரை தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள சிந்தலக்கரையில் திமுக சார்பில் தேர்தல் பரப்புரை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பொம்மை முதல்வர் கலந்து கொண்டு தூத்துக்குடி மற்றும் ராமநாதபுரம் தொகுதியில் போட்டியிடும் வேட்பாளரை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் போக்குவரத்தை சரி செய்ய போதுமான காவலர்கள் இல்லாததால் தூத்துக்குடி தேசிய நெடுஞ்சாலையில் சுமார் 8 கிலோமீட்டர் தூரத்திற்கு வாகனங்கள் அணிவகுத்து நின்றதால் வாகன ஓட்டிகள் கடும் அவதியடைந்தனர்.
மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி சட்டமன்ற தொகுதியில் அதிமுக வேட்பாளர் பாபு வியாபாரிகளிடம் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதியில் அதிமுக நேரடியாக களம் காண்கிறது. இந்த நிலையில் ஒவ்வொரு கடைகளுக்கும் சென்று அதிமுகவின் தேர்தல் வாக்குறுதிகள் குறித்து துண்டு பிரசுரங்களை வழங்கி அதிமுக வேட்பாளர் வாக்கு சேகரித்தார். அப்போது முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் மா. சக்தி, சந்திரமோகன் உள்ளிட்ட அதிமுக நிர்வாகிகள் பலர் உடனிருந்தனர். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் அதிமுக வேட்பாளர் சேவியர்தாஸ் கலந்து கொண்ட தேர்தல் பிரச்சார செயல் வீரர்கள் கூட்டம் நடைபெற்றது. முன்னதாக பொன்னாடைகள் ஆளுயர மாலை அணிவித்து அதிமுக வேட்பாளர் சேவியர் தாஸை உற்சாகமாக வரவேற்றனர். இந்த கூட்டத்தில் அதிமுக நிர்வாகிகள், கூட்டணி கட்சி நிர்வாகிகள் என ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டனர். அப்போது அதிமுக வேட்பாளர் மேடையிலேயே தரையில் விழுந்து வணங்கி வாக்குகள் கேட்டது அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தது.